வெள்ள அனர்த்தத்தினால் குறிப்பாக கிழக்கு மாகாணத்திலே பல பாடசாலைகள் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது மரங்கள் மட்டக்களவை மாவட்டத்திலே மரங்கள் விழுந்து பல பாடசாலைகள் நடத்த முடியாமல் கட்டிடங்கள் உடைந்து இருக்கிறது அதே போன்று பல வீதிகள் அங்கு பெய்திய மழை காரணமாக அந்த மலைகள் எல்லாம் அந்த பாதைகள் எல்லாம் அப்படியே கலண்டு கழுவப்பட்டு போய்விட்டது பாதைகளை இல்லாத நிலைமை ஆகிவிட்டது ஆகவே கௌரவ தறைசாலர் அவர்களே கௌரவ அமைச்சர் அவர்கள் அமைச்சரவர்கள் கவனம் செலுத்த வேண்டும் ஏனென்றால் மாகாண சபையிலே நிதி இல்லை நாங்கள் ஜோனல் டிரக்டரை தொடர்கபோதும் அவர்கள் நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள் மாகாண தொட நிதி இல்லை என்று சொல்லுகிறார்கள் ஆகவே மத்திய அரசாங்கம் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் யூனிட் அதற்கு பொறுப்பான அமைச்சு அவசரமாக இவ்வாறான வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட one minute so I'll wind up sir, with ஆகவே இந்த பாதிக்கப்பட்ட பாடசாலைகள் இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதாவது பொது இடங்களையாவது அவசர அவசரமாக புனரமைத்து பாட நடத்துவதற்கும் அதே போன்று வீதிகளை மக்கள் பாவிப்பதற்கும் பொருத்தமான அளவு அவசரமான நிதிகளை கௌரவ அமைச்சர் அவர்கள் கிழக்கு மாகாணத்துக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி